Palani யில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பில் ஒரு நிகழ்ச்சி உற்சாகமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல இளைஞர்கள் பங்கேற்று கட்சியின் வளர்ச்சிக்கும் சமூக சேவைக்கும் தங்களது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தினர். மாநில இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா தலைமை தாங்கினார். மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் முன்னின்று நிகழ்ச்சியை வழிநடத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர்கள், இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இளைஞர்களை அரசியல், சமூக பொறுப்புகள் மற்றும் நாட்டுப்பற்றிற்காக ஊக்குவித்தனர். புதிய தலைமுறையை அரசியலுக்கு ஈர்க்கும் நோக்கில் அமைக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி Palani யில் பாஜக அமைப்பின் அடித்தளத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இளைஞர்களின் உற்சாகம் மற்றும் ஒத்துழைப்பால் பாஜக Palani யில் வேகமாக வளர்ந்து வருகிறது என கட்சி தலைவர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு அடுத்த கட்ட வளர்ச்சி திட்டங்கள் பற்றிய அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. Palani யில் இளைஞர்களுக்கிடையே பாஜக மீதான ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு இது முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. தமிழக பாஜக இளைஞரணியின் வளர்ச்சி கடந்த சில ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளது. மாநில அளவில் இளைஞர்களை அரசியல் பங்களிப்பிற்குள் கொண்டு வருவதில் பாஜக இளைஞரணி முக்கிய பங்கு வகிக்கிறது. சமூக ஊடகங்களில் செயல்படும் இளைஞர்கள், ஊடகங்களில் வளர்ந்து வரும் புதிய தலைவர்கள், கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவு துறைகளில் தங்களை வெளிப்படுத்தும் முயற்சிகள் ஆகியவை இளைஞரணியின் வலிமையை வெளிப்படுத்துகின்றன. மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நடக்கும் இளைஞரணி மாநாடுகள், பயிற்சி முகாம்கள் மற்றும் சமூக சேவை நடவடிக்கைகள் மூலம் கட்சியின் அடித்தளத்தை விரிவுபடுத்தி வருகிறது. தேசிய அளவிலான தலைமைத்துவம் வழங்கும் வழிகாட்டுதலின் கீழ் இளைஞர்கள் அரசியல் விழிப்புணர்வு, சமூக மாற்றம் மற்றும் நாட்டுப்பற்று உணர்வை வளர்க்கும் முயற்சிகளிலும் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் பாஜக இளைஞரணி இன்று ஒரு வலுவான, உறுதியான மற்றும் எதிர்கால நோக்குடன் செயல்படும் இயக்கமாக மாறி வருகிறது.